அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அருண் பேசுறேன். தமிழி கல்வெட்டும் பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனுடைய காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட கல்வெட்டும், அதாவது கிட்டத்தட்ட ராஜராஜ சோழன் இந்த தமிழகத்துக்கு கொடுத்த கல்வெட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருடைய காலகட்டத்தில் தான் இம்முறையான எழுத்து வடிவங்கள் அதிகமாக வந்தது. தமிழி கல்வெட்டு பயிற்சியும் பத்தாம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்ட கல்வெட்டு பயிற்சியும் நான் உங்களுக்கு டைரக்டாக ஜூம் கிளாஸில் எடுக்க போகிறேன். உங்களுக்கும் இதை படிக்கணும், இதை நீங்கள் பயிற்சி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம், நாங்கள் அருண் பேசுகிறேன். இது சண்டே டிஸ்டர்பர்ஸ் வலையொலியில் வருகின்ற காணொலி. அத்தியாயம் பத்தொன்பது. பாண்டிய தேசத்தின் வீரர்கள் எட்டுக்கட்ட வீதி பகுதியிலும் அதனை சுற்றி இருக்கும் பல தீவுகளிலும் பாதுகாப்பு அமைப்பை அதிகம் செய்து கொண்டிருந்தார்கள். இலங்கையின் வடக்கு பகுதியிலும் பாண்டிய தேசத்தின் வீரர்கள் இறங்கி அங்கும் முகாமிட்டுக் கொண்டிருந்தார்கள். மணிமாறனும் மணிமாறனுடைய ஆட்களும் ஆங்காங்கே சென்று என்ன நடக்கிறது என்பதை ஓரளவு அறிந்து கொண்டார்கள். இருப்பினும் பல விடயங்கள் அவர்களுக்கு தெரியாமலேயே இருந்தது. இப்படி போய்கொண்டிருக்க ஓர் நாள் எட்டுக்கட்ட வீதியில் இவர்களா? ஏ மணிமாறா, ஆ வெள்ளையப்பரே, எங்கேயாடா செல்கிறீர்கள்? வேலைக்கும் வருவதில்லை. ஆ, சிறிது உடல்நிலை சரியில்லை. ஆஹா, ஏதேனும் வேலை இருக்கிறதா? கொடுங்கள், செய்கிறேன். ஆடே, தினமும் வேலை செய்பவர்களுக்கே இப்போது வேலை இல்லையடா. நீ எப்பவாவது தான் வேலை செய்வாய். உனக்கு வேலை வேண்டுமா? ஆ, ஏன், என்ன ஆயிற்று? எட்டுக்கட்ட வீதியில் வந்து சேரும் பொருட்களும் குறைந்து கொண்டே இருக்கிறது. கப்பல் ஏதேனும் வந்தால் தானடா பொருட்கள் வந்து சேரும். அதை சொல்லவில்லை வெள்ளையப்பரே. பிறகு கடாரத்திற்கு செல்ல வேண்டிய பொருட்களும் நமது துறைமுகத்திற்கு வந்து சேரும் அல்லவா? அது கூட செல்லவில்லை. ஆ, பெருவழியில் இருக்கும் முகாமில் அனைத்து பொருட்களையும் வாங்கி வைத்திருக்கிறார்களாம். இன்னும் பத்து நாட்களில் வந்து சேர்ந்துவிடும். ஓ, எதற்காக அங்கு முகாமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்? உன்னிடம் கூறலாமா வேண்டாமா? ஏன் என்னிடம் கூறுவதற்கென்ன? இல்லை, இப்போது எந்த கப்பலும் இந்த துறைமுகத்திற்கு வந்து சேராது. ஆகையால் வேலை எதுவும் இல்லை. எந்த துறைமுகத்திற்கு வந்து சேரும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அங்கு வேலை கொடுப்பவன் மற்றொருவன். அவனை பற்றி நான் உன்னிடம் கூறிவிட்டால் நீ சென்று அவனிடம் வேலைக்கு சென்று விடுவாயே. ம், யார், நானா? ஆ, அது சரி. நீ எப்போது வேலைக்கு சென்றிருக்கிறாய்? உன்னிடம் கூறலாம் கூறலாம். என்ன வெள்ளையப்பரே, உங்களுக்கே இந்த நிலைமையா? ஆமாடா, எப்போதும் கை நிறைய பை நிறைய காசுகள் கொட்டி கிடக்கும். சீனத்து காசு, கடாரத்து காசு, ஏன் வடக்கே இருக்கும் சாம்ராஜ்யங்களுடைய பொற்காசுகள் கூட எமது பையில் இருக்கும். இப்போது பார், குறைந்து வருகிறது. எல்லாம் இந்த பாண்டிய தேசத்தின் வீரர்களை சொல்ல வேண்டும். அவர்கள் என்ன செய்தார்கள்? பாதுகாப்பு பணியில் தானே இருக்கிறார்கள். பாதுகாப்பு நமக்கும் தானே. ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு. எப்போது அந்த கப்பல் வந்து சேருமோ, இவர்கள் எப்போது இந்த பாதுகாப்பை முடிப்பார்களோ என்று இருக்கிறது. எந்த கப்பல்? ஆ, சாவகத்திலிருந்து வரும் கப்பல் தான். வெள்ளையப்பரே, ம், அதுதான் எந்த கப்பலும் துறைமுகத்திற்கு வராது என்று இப்போது தாங்கள் தானே கூறினீர்கள். அடே, வணிகப் பொருட்களை கொண்டு வரும் கப்பல்கள் அனைத்தும் மற்றொரு துறைமுகத்திற்கு மாற்றிவிட்டார்கள். இப்போது நமது துறைமுகத்திற்கு வந்து சேர்கின்ற கப்பல் சாவகத்திலிருந்து வரும் கப்பல் மட்டும்தான் இங்கு வர வேண்டும் என்று கூறிவிட்டார்களாம். கூறிவிட்டார்களா? ஐயோ இல்லையடா, அதற்கு பேர் கூட கட்டளை, கட்டளையிட்டிருக்கிறார்களாம். கட்டளையா? ம், யாருடைய கட்டளை? ஆ, எந்த தேசத்திலடா இருக்கிறாய்? பாண்டியனுடைய கட்டளை தான். ஓ, ஆனால் சாவகத்திலிருந்து எந்த ஒரு கப்பலும் நமது தேசத்திற்கு வராது என்று தானே? ஆமாமடா, அப்படிதான் அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அந்த பாண்டிய தேசம்தான் நட்போலையை அனுப்பினான் அல்லவா? அதற்கு சாவக தேசத்தின் அரசனும் பணிந்து செயல்பட்டு விட்டானாம். இது எப்படி தெரியும்? வணிகர்கள் மூலியமாக தெரிந்தேனடா, யாரிடமும் கூறாதே, புரிகிறதா? ஆ, சரி சரி, கூற மாட்டேன். அது மட்டும் இல்லையடா, சாவகத்திலிருந்து வரும் கப்பல் மிகவும் பாதுகாப்பாக வருகிறதாம். அந்த கப்பல் இங்கே மிகவும் பாதுகாப்பு முறையில் வந்து நிறுத்த வேண்டுமா? அப்படி அந்த கப்பலில் என்ன இருக்கிறது? அப்படி அந்த கப்பலில் என்ன இருக்கிறது என்றுதான் எவனும் கூற மறுக்கிறான். நானும் அனைவரிடமும் கேட்டு பார்த்து விட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறார்கள். எனக்கு ஒரு யூகம் இருக்கிறது. என்ன யூகம்? அதாவது பாண்டிய தேசத்தின் வீரர்கள் இங்கும் அங்குமாக சென்று பல வணிகர்களை எல்லாம் விசாரித்தார்கள் அல்லவா? அவர்கள் அனைவரும் கொள்ளையர்களை பற்றியே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒருவேளை சாவகத்திலிருந்து வரும் அந்த பொக்கிஷ பெட்டிகளை தான். ஆஹா, உனக்கு அனைத்து விடையும் தெரிந்திருக்கிறதடா. இல்லை, நான் யூகிக்கிறேன். நீ யூகிக்கிறாயோ யூகம் வகிக்கிறாயோ அது பிரச்சனை இல்லை. எனக்கும் அதே சந்தேகம்தான். சந்தேகம் என்ன சந்தேகம்? அதுதானடா நடக்கிறது. எப்படி ஆணித்தனமாக கூறுகிறீர்கள்? இங்கு வா. ம், கூறுங்கள். காவலாளிகளில் ஒருவன் நமது கொட்டகையில் தான் தங்கியிருக்கிறான். அவனுக்கு உணவு அவனுக்கு உணவு தினமும் நான் தான் கொடுக்கிறேன். அவ்வப்போது எனது புலம்பலை கூறுவேன். கவலைப்படாதீர்கள், சாவகத்திலிருந்து அந்த பொருள் வந்துவிடும். அதை கொண்டு போய் இலங்கையில் சேர்த்து விட்டால் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும். மீண்டும் உங்களுடைய வேலையை தொடங்கிவிடலாம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பார்களா? ஓ, சாவகத்திலிருந்து அந்த பொக்கிஷ பெட்டி இலங்கைக்கு தானே செல்லும், எதற்கு தமிழகம் வருகிறது?
இது ஒரு நல்ல கேள்வியடா. அந்த இலங்கையில் தான் கொள்ளையர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அதை தடுக்க இப்போது தமிழகத்தில் வந்து அந்த பொக்கிஷ பெட்டி வருகிறதாம். ஓ, எட்டுக்கட்ட வீதிக்கா? ம், இல்லை இல்லை, கப்பல் அங்கேயே நின்றுவிடும். அதன் பின்னர் ஒரு சிறிய கப்பல் இலங்கைக்கு செல்லும். அதுதான் படை வீரர்களுடைய கப்பல். ஆ, அந்த கப்பலில் வந்து பொருட்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு அதன் பின்னர் அங்கு செல்லுமாம். ஆ, பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொடுக்கும் பணி ஆ, நீ போய் செய்ய போகிறாயா? இல்லை, அந்த ஒப்பந்தமாவது உங்களுக்கு கிடைத்ததா என்று. இல்லையடா, அதுவும் போர் வீரர்கள் தான் செய்ய வேண்டுமாம். மீனவன் கூட இப்பகுதியில் இருக்கக்கூடாது என்று கட்டளையிட்டு விட்டான் அந்த பாண்டிய தேசத்தின் அரசன். ஓ, இவ்வளவு வேலை நடக்கிறதா? ம், ஆம், அதுதான் எட்டு கட்ட வீதியே வெறிச்சோடி இருக்கிறது. நானும் ஒரு வாரமாக வேலையே இல்லாமல் இருக்கிறேன். ஆ, பேசாமல் என்னையும் கூட்டிக் கொண்டு செல்கிறாயா? எங்கு? எங்காவது. நீ எங்க செல்கிறாயோ அங்கே என்னை கூட்டிக் கொண்டு செல். நான் எங்கு வேண்டுமானாலும் செல்வேன். ஆ, அங்குதானடா, என்னையும் கூட்டிக் கொண்டு செல். எதற்கு? அது ஒன்றும் இல்லையடா, பத்து நாட்களாக வேலை இல்லை. இன்னும் சில நாட்கள் வேலை இல்லை. வேலை இல்லாமல் என்ன செய்வது? அதான் நீங்கள் எப்போதும் வேலை இல்லாமல் தானே இருக்கிறீர்கள். உங்களோடு வந்து நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கலாம் என்று. ம், நன்கு பேசுகிறீர்கள். ஆனால் எங்களோடு வந்தால் உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை கூட்டிக் கொண்டு செல்வாயா மாட்டாயா? ம், சரி, வாருங்கள். ஆ, நல்லது நல்லது என்று கூறிக்கொண்டு மணிமாறனும் செல்ல மணிமாறனோடு வெள்ளையப்பனும் சேர்ந்து கொண்டான். அதே மற்றொரு முனையில் பாண்டிய தேசத்தின் அரண்மனை. அரசருக்கு வணக்கம். ம், அமைச்சரிடமிருந்து செய்தி வந்திருக்கிறது. என்னவா? ஆம், இதுவரை அனுப்பிய படை வீரர்கள் போதும் என்று எழுதியிருக்கிறார். ம், கப்பல் இன்னும் எத்தனை நாட்களில் வரும்? இன்னும் மூன்று நாட்களில் எட்டுக்கட்ட வீதியின் கரையோரம் வந்துவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். அனைத்தும் சரியாகத்தானே போய்கொண்டிருக்கிறது? ஆ, அனைத்தும் சரிதான். பாண்டிய தேசத்தின் வீரர்கள் நான்கு இடத்தில் முகாமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று எட்டுக்கட்ட வீதியின் கரையோரப் பகுதி, மற்றொன்று இலங்கையின் வடக்கு பகுதி, மேலும் இரண்டு இலங்கையில் உள்ள மலைப்பாதையிலும், அதன் பின்னர் சாவக தேசத்தின் அதிகாரிகள் இருக்கும் இடத்திலும். மேலும் அமைச்சர் தாங்கள் முன்பு அனுப்பிய ஓலைக்கு மறு ஓலை எழுதியிருக்கிறார். என்ன, தாங்கள் எட்டுக்கட்ட வீதியின் பகுதிக்கு வருவதாக கூறியிருப்பது ம் என்ன வேண்டாம் என்று எழுதியிருக்கிறார். அனைத்தும் சீராகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த கவலையும் வேண்டாம், இதை வெற்றிகரமாக முடிப்போம் என்று எழுதியிருக்கிறார். அமைச்சர் மீது எமக்கு எந்த ஐயமும் இல்லை. பாண்டிய தேசத்தின் படை வீரர்கள் மீதும் எமக்கு எந்த ஐயமும் இல்லை. இருப்பினும் முன்பு நடந்த ஒரு சில நிகழ்வுகள் எனது ஆழ் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆம், தாங்கள் எதை பற்றி கூறுகிறீர்கள்?
சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்கள் பாண்டிய தேசத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இப்போது எட்டுக்கட்ட வீதிக்கு முன்னே இருக்கும் ஒரு பெருமாள் கோவிலில் அவர்கள் முகாமிட்டுக் கொண்டிருந்ததை யாரோ அந்த எட்டுக்கட்ட வீதி பகுதியிலிருந்து ஒருவன் வந்தானே, அவன் பெயர் கூட மணிமாறன் என்று கூறினான். ஆ, அவன் கூறித்தான் நமக்கு தெரிந்தது. நமது ஒற்றர்கள், நமது படை வீரர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அது வந்து அரசே, இதுதான் எமக்கு சிந்தனையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பாண்டிய தேசத்துக்குள்ளே நான் பார்த்தேன். அதன் பின்னர் அவர்கள் கரையோரம் சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னதான் வேண்டும் என்று ஒன்றும் புரியவில்லை. உறையூர் வரை ஆ உறையூர் வரை சென்ற ஒற்றனும் தகவல் கொடுத்து விட்டான். என்னவாம், ஆ, காவேரியின் நதிக்கரையோரமாகத்தான் சிறுத்தை முத்திரை போட்ட வீரர்களுடைய தலைவர் இருக்கிறாராம். அவர்களுடைய அதிகாரிகளும் அங்குதான் இருக்கிறார்கள் என்று தகவல் கொடுத்திருக்கிறார். அந்த பெருமாள் கோவிலில் முகாமிட்டிருந்தது எத்தனை பேர்? ஆ, பதினெட்டிலிருந்து இருபது பேர். சரி, நான் எட்டுக்கட்ட வீதி பகுதிக்கு செல்லவில்லை. இருப்பினும் இன்னும் படை வீரர்கள் வேண்டுமென்றால் அனுப்புங்கள். சரி, உத்தரவரசே. அடுத்த கணம் மெய் காவலாளியும் வெளியே வர பாண்டிய தேசத்தின் அரசன் மட்டும் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். அதே மற்றொரு முனையில் காவேரி கரையின் ஓரம் ஒரு கோவில் மண்டபம். தலைவர் எங்கே? தலைவர் எங்கிருக்கிறார் என்று கேட்டறிந்துதான் வந்தேன். ம், கோவிலுக்குள்ளே இருக்கிறார். ம், சரி. ஏய், என்ன, இறைவனை வணங்கிவிட்டு அவர் வரட்டும். எங்கே செல்கிறாய்? முக்கியமான விடயம், இப்போதே நான் பார்த்து தலைவரிடம் கூற வேண்டும். ம், சரி போ. ஆ, அதோ தலைவரே வந்துவிட்டார், வணங்குகிறேன். ம், நீ மட்டும்தான் வந்திருக்கிறாயா? ஆம், மற்றவர்கள்? ஆம், மற்றவர்கள் எல்லாரும் குருசடையின் தீவின் அருகே இருக்கிறார்கள். குருசடை தீவா? ஆம். ம், எதற்காக அங்கு? ஆம் தலைவரே, ஒரு முக்கியமான விடயம். ம், என்ன? தங்களுக்கு இந்த செய்தி தெரியும் என்று கருதுகிறேன். ஆறு முறை இலங்கைக்கு ஏதோ ஒரு பொக்கிஷ பெட்டி சாவகத்திலிருந்து வந்திருக்கிறது. அது ஆறு முறையும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ம், இந்த தகவல் தான் அனைவருக்கும் தெரியுமே. இதில் என்ன? அந்த அந்த பொக்கிஷ பெட்டிகளை அந்த அந்த பொக்கிஷ பெட்டிகளை திருடிய கொள்ளையர்களை நாங்கள் கண்டறிந்தோம். என்ன கூறுகிறாய்? ஆம் தலைவரே, அவர்களை அங்கேயே பிடித்துக் கொள்ள வேண்டியது தானே. அது அது வந்து ஏன் கொள்ளையர்கள் அதிகமாக இருந்தார்களோ? இல்லை, கொள்ளையர்களின் கூட்டத்தில் இருபதிலிருந்து இருபத்தைந்து பேர் தான். இருபதிலிருந்து இருபத்தைந்து பேரா? ஆம். பிறகு என்னடா, அவர்களை பிடிக்க வேண்டியது தானே. நீங்கள் எல்லாம் காவல் வீரர்கள் என்பதை மறந்து விட்டீர்களா என்ன? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நான் கூற கூறவில்லை. பிறகு அது வந்து இது நம்முடைய வேலை என்று கருதி விட்டீர்களோ? ஆமாம். உங்கள் வழியில் அவர்கள் வந்தார்களா? இல்லை தலைவரே, நாங்கள் தான் அவர்களை தேடிச் சென்றோம். அடுத்த கணம் அவர்களின் தலைவன் சற்று நின்று திரும்பி அவனை பார்க்க, என்ன கூறுகிறாய்? கொள்ளையர்களை தேடி நாங்கள் தான் சென்றோம்.
என்ன காரணம்? தலைவரே, மன்னியுங்கள், தவறு தவறு நடந்துவிட்டது. மேலும் தவறு நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். முதலில் என்ன நடந்தது என்று கூறு. தலைவரே, பாண்டிய தேசத்தின் பாண்டிய தேசத்தின் இந்த பகுதியில் பாண்டிய தேசத்தின் அதிகாரத்தை ஒழிக்க ஒரு திட்டத்தை எங்கள் பிரிவின் தலைவன் வகுத்தான். ம், என்ன திட்டம் அது? ஆறு முறை இலங்கைக்கு வந்த பொக்கிஷ பெட்டிகளை திட்டம் போட்டு திருடிய அந்த கொள்ளையர்களிடம் உதவி கேட்பது. என்ன தலைவரே, கொள்ளையர்களிடம் உதவியா? ஆம். ஏய், இவன் என்னடா கூறுகிறான்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏய், முட்டாள் போல் பேசிக் கொண்டிருக்காத. எங்கே மற்றவர்கள்? குருசடை தீவில் தான் இருக்கிறார்கள். குருசடை? அந்த தீவில் இப்போது என்ன இருக்கிறது? அந்த கொள்ளையர்கள் அங்குதான் இருக்கிறார்கள். என்ன, நமது ஆட்கள் அவர்களோடு சேர்ந்து விட்டார்களா? இல்லை, இருவரும் தனித்தனியே தான் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று கூறிவிட்டார்கள். அவர்கள் யாரடா? எமது படைகளை சேர்த்துக் கொள்வேன், சேர்த்துக் கொள்ள முடியாது என்று கூற முதலில் கொள்ளையர்களிடம் போய் கூட்டணியா? என்ன இது? மன்னித்து விடுங்கள் தலைவரே, எங்கள் பிரிவின் தலைவன் தான் அப்படி கூறினார். கொள்ளையர்கள் ஆறு முறை இலங்கை தேசத்தின் படைவீரர்கள், எல்லையில் இருந்த பாண்டிய தேசத்தின் படைவீரர்கள், கடல் கடந்திருக்கும் அந்த சாவக தேசத்தின் படைவீரர்களை எல்லாம் கடந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள். இவர்களிடம் ஏதேனும் ஒரு திட்டத்தை கேட்போம். இந்த பகுதியை பாண்டியர்களிடமிருந்து எப்படியாவது கைப்பற்ற அவர்கள் ஒரு யோசனை கொடுத்தால் போதும் என்று அவ்வாறு உதவி கேட்கச் சென்றார். கடவுளே, இது மட்டும் அந்த பாண்டியனுக்கு தெரிந்தால் நாம் நாம் மாபெரும் பேரரசுகளுக்கு வெற்றியை தேடி தேடி கொடுத்தவர்களடா. இப்படி போய் நாட்டையும் நாட்டை சீரழிக்கும் ஒரு செயல்களை செய்யும் அந்த கொள்ளை கூட்டத்திடம் போய் கூட்டணியா? தலைவரை, நான் அவரிடம் எவ்வளவோ கூறினேன். ஆனால் அவர் நான் என்ன கூறினாலும் அதை செவியிலே வாங்கிக் கொள்ளவில்லை. இறுதியாக எதையும் பொறுத்துக் கொள்ள முடியாமல் தான் நான் இங்கு ஓடியே வந்து விட்டேன். இந்த விடயத்தை தங்களிடம் எப்படியாவது கூற வேண்டும் என்று கூறிவிட்டேன். மற்றவர்கள் அனைவரும் எங்கள் பிரிவின் தலைவர் கூறுவதையே சரி என்று அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது உங்களிடம் இதை பற்றி கூறிவிட்டேன். இனி நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏய் தலைவரே, முதலில் நமது ஆட்களை அனுப்பு. அங்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த கேவலமான விடயத்தை தடுத்து நிறுத்து. அவர்கள் கொள்ளையர்களோடு சேர்ந்தால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் அவர்கள் இனி இந்த கிருபாகரனுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தக்கூடாது. போ, உத்தரவு. நெல். தலைவரே, நானே வருகிறேன். தலைவரே வேண்டாம், நீங்கள் நீங்கள் இங்கு தலைமறைவாகவே இருங்கள். நீங்கள் மட்டும் பாண்டிய வீரர்களிடம் மாட்டிக்கொண்டால் போதும், இனி எவனை கண்டும் எனக்கு பயமில்லை. செல்லுங்கள் அனைவரும் என்று கிருபாகரன் கூறிய தருணம் அனைவரும் குருசடை தீவை நோக்கி பயணத்தை தொடங்கினார்கள். அதே இலங்கையின் வடக்கு பகுதியில், அமைச்சரே, தாங்கள் இங்குதான் இருக்கிறீர்கள் என்று கூறினீர்கள். ஆனால் இப்போது எட்டுக்கட்ட வீதிக்கு செல்கிறீர்கள். ஆம், நாளை கப்பல் வருகிறது. எனது இன்னும் மூன்று நாட்களில் தான் வரும் என்று கூறினார்கள். அவ்வாறு சொல்ல சொல்லியிருந்தேன். நாளை கப்பல் வருகிறது. கப்பல் இலங்கையின் வடக்கு பகுதி வரை வருவதற்காக நான் காத்துக் கொண்டிருக்கலாம் என்றுதான் கருதியிருந்தேன். ஆனால் நேரம் குறைய குறைய நாம் கவனமும் அதிகமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் எட்டுக்கட்ட வீதிக்கு செல்கிறேன். கப்பல் எட்டுக்கட்ட வீதியின் துறைமுகத்திற்குத்தான் வரும். அங்கிருந்து பொருட்களை எடுத்து படை கப்பலில் அனுப்புகிறோம். மேலும் படை கப்பலுக்கு முந்தைய கப்பலில் நானும் வருவேன். புரிகிறதா? புரிகிறது. இங்கு பாதுகாப்பு அனைத்தும் தயார் நிலையில் இருக்கட்டும். இதோ செந்நிற கொடி. கரையிலிருந்து இதை காட்டினால் நாங்கள் வரலாம் என்று அர்த்தம். வெள்ளை கொடி வேண்டாம் என்று பொருள். புரிகிறதா? புரிகிறது. உம். அடுத்த கணம் அமைச்சனும் ஒரு சிறிய கப்பலில் ஏறி எட்டுக்கட்ட வீதிக்கு வந்தடைந்தான். குருசடை தீவில் வெள்ளையப்பனும் மற்றவர்களும் இருக்க ஆங்காங்கே நெருப்பை மூட்டிவிட்டு அதில் மீனை சுட்டுக் கொண்டும் அதை உண்டு கொண்டும் இருந்தார்கள் அனைவரும். அடுத்த கணம் அந்த தீவுக்கு வந்த ஒருவன், நீங்கள் என்ன இங்கு? ஹே, ஒண்ணுமில்லையடா, வேலைதான் இல்லை அல்லவா, அதான் மணிமாறனோடு இருக்கலாம் என்று வந்தேன். மணிமாரா? ஆ, கூறு கூறு. இல்லை, மணிமாறனிடம் கூற வேண்டும். சரி சரி, கூறு கூறு, நான் இந்த மீனை உண்டு கொண்டிருக்கிறேன். மணிமாறா? ம், கூறு. அமைச்சர் கரையோரம் வந்துவிட்டார். என்ன கூறுகிறாய்? ஆம், யாரேனும் முக்கிய அதிகாரிகளோ அமைச்சரோ ஏன் பாண்டிய தேசத்தின் அரசனோ எட்டுக்கட்ட வீதிக்கு வந்தால் தகவல் கொடுக்க சொல்லி இருந்தாய் அல்லவா? ஆம், அமைச்சர் வந்துவிட்டார். அது மட்டுமில்லை, காவல் அதிகாரிகளை தவிர எட்டுக்கட்ட வீதிக்கு யாரும் செல்வதற்கு அனுமதியே இல்லை. வணிகர்கள் கூட கிடையாதாம். கடை வைத்திருக்கும் வணிகர்கள் யாருமே கிடையாது. அனைவருக்கும் நாளை மாலை இங்கு வா, நாளை மாலையிலிருந்துதான் அனுமதி, அதுவரை கிடையாது. எதற்கு? இன்று இரவிலிருந்து நாளை மாலை வரை அவர்களுக்கு அனுமதி இல்லை. அது தெரியவில்லை. ஆனால் பாதுகாப்பு பலமாக இருக்கிறது. நானும் அங்குதான் இருந்தேன். என்னை போகச் சொல்லிவிட்டார்கள். சிறிய படகில் தான் அமைச்சன் வந்தார். சிறிய படகா? ஆம், அந்த நமது வணிகர்கள் எல்லாம் செல்வார்கள் அல்லவா, சிறிய படகு, அதில் தான் வந்தார். அப்படி என்றால் போர்படை கப்பலில் அமைச்சர் வரவில்லை. யாருக்கும் தெரியாத வண்ணம் வந்து இறங்கியிருக்கிறார். எட்டுக்கட்ட வீதியில் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் இப்போது அனுமதி இல்லை என்றால் அங்கு வேறு ஏதோ ஒரு விடயம் நடக்கப் போகிறது. அதுதானே? ஆம் மணிமாறா. உம், நாளை மாலை வரை யாருக்கும் செல்வதற்கு அனுமதி இல்லை. ஒருவேளை நாளை சாவகத்திலிருந்து கப்பல் வருகிறதோ? மணிமாறா? ஆம், நாளை தான் கப்பல் வருகிறது. ஆனால் வெள்ளையப்பர் மூன்று நாட்கள் கழித்துதான் வரும் என்று. ஆம், என்ன வெள்ளையப்பர் கூறினாரா?
ஆமாடா, வெள்ளையப்பன் வந்ததிலிருந்து நாங்களும் என்னென்னவோ கேட்டு பார்த்தோம். அவ்வப்போது ஏதேதோ உளறுகிறான். அதையெல்லாம் வைத்து கேட்டிருந்தோம். என்ன மணிமாறா, இவன் கூறுவது பார்த்தால்? ம், வெள்ளையப்பனும் பொதுமக்களில் ஒருவன் தான். ஆகையால் பொதுமக்கள் அனைவருக்கும் கப்பல் மூன்று நாட்கள் கழித்துதான் வரும் என்று பாண்டிய தேசத்தின் வீரர்கள் கூறியிருக்கிறார்கள். இல்லையே, மூன்று நாட்கள் கழித்து என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் என்று இதோ இந்த நூலாடையில் எழுதி ஆங்காங்கே கட்டி தொங்க விட்டிருந்தார்களே. அப்படி என்றால்? ஒரு நிமிடம், வெள்ளையப்பனை அழைத்துக் கொண்டு வா. இப்போது நாம் அனைவரும் திட்டத்தை வகுத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது அவன் எதற்கு? அழைத்துக் கொண்டு வா என்றேன். ஆ சரி வெள்ளையப்பரே, இங்கு வாருங்கள். இரடா, இந்த மீனை உண்டு விட்டு வருகிறேன். வாருங்கள். என்னடா நீங்கள்? ஆ கூறுங்களடா. என்ன? வெள்ளையப்பரே, ம் உங்களிடம் இருக்கும் கோவேரி கழுதிகள் எல்லாம் எங்கே? ஆ கோவேரி கழுதிகள் எல்லாம் வேலை செய்ய சென்று விட்டது. இருபது வேலை செய்யாத கழுதிகள் தான் இருக்கிறது. அது எங்கு? இதோ இந்த தீவுக்குள் என் முன்னே. <laughs> அடுத்த கணம் அனைவரும் அமைதியாக வெள்ளையப்பனை பார்க்க, என்னடா இது, நகைச்சுவை சொன்னால் கூட சிரிக்க மாட்டேங்கிறீர்கள். இது நகைச்சுவையா? சரி சரி, இப்போது எதற்கடா கோவேரி கழுதிகள்? ஒன்றுமில்லை, படகை எடுத்துக்கொண்டு மீனை பிடிக்கலாம் என்று சென்று கொண்டிருக்கிறோம். அதிகமாக மீன் கிடைத்தால் கோவேரி கழுதிகள் ஒன்று இரண்டு தந்தீர்கள் என்றால் பக்கத்தூருக்கு சென்று வியாபாரம் செய்து விடுவோம். இப்போதான் வேலையே இல்லையே. ஆ, வேலை இருந்தால் மட்டும் நீங்கள் செய்து விடுவீர்கள். ஏய், மீனவர்களுக்கு கூட தலையடா. யாரும் மீன் பிடிக்க கூட கடலுக்கு செல்லக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள். புயலா? புயலெல்லாம் இல்லையடா, அந்த கயல்குடி வேந்தனுடைய கட்டளை. பாண்டியன் அனைத்து காய்களையும் சரியாகத்தான் நகர்த்தி இருக்கிறான். மணிமாறா, இப்போது என்ன செய்ய? என்னடா, யாருக்கும் தெரியாமல் போய் மீன் பிடிக்கப் போகிறீர்களா? ஆம். ஐயோ, அடே, பால் சுறா கிடைக்குமா? உங்களுக்கு வேண்டுமா? ஆமாடா, எனக்கு அதை மட்டும் சுட்டுக் கொடுக்கிறீர்களா? முதலில் பிடிக்க வேண்டும், அதன் பின்னர் தான் சுட முடியும். அடே சரியாடா, பிடித்துக் கொடுக்கிறீர்களா? ம் சரி. ஆனால் கோவேரி கழுதை? ஆடே, கோவேரி கழுதை தானடா, நாளை வந்துவிடும், தருகிறேன். நாளையா? கோவேரி கழுதைகள் எல்லாம் உங்களுடைய இடத்தில் தானே இருக்கும்? இல்லையடா, நெடுவழிப்பாதையில் இட்டிருக்கும் முகாமுக்கு பொருட்களை எடுத்து வர வேண்டும் என்று இருக்கின்ற குதிரைகள், ஒட்டகங்கள், கோவேரி கழுதிகள், மாடுகளை எல்லாம் ஓட்டி கொண்டு சென்று விட்டார்களடா. சரி, நாளை எங்களுக்கு எப்படி கோவேரி கழுதிகளை தருவீர்கள்? நாளை மாலை எல்லாம் வந்து விடுமாடா. ஓ சரி. நாகப்பா, மீன் பிடிக்க செல்ல வேண்டும். அதுவும் பால்சுரா, பால்சுறாவை பிடிக்க செல்ல வேண்டும். படகை தயார் செய்.
நாகப்பா வா, இருவரும் படகை தள்வோம். மணிமாறா, கூட்டிக் கொண்டு செல். போ, இருவரும் படகை தள்ளிக் கொண்டிருங்க. வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா. மணிமாறா, என்ன இதெல்லாம்? இப்போது புரிந்தது. மூன்று நாட்களில் கப்பல் வரும் என்பது பாண்டிய தேசத்தின் வீரர்கள் கூறிய மிகப்பெரிய ஒரு பொய். பொய்யா? ஆம், வருகின்ற அனைத்து பொருட்களையும் நெடுவழி பாதையின் முகாமில் அங்கேயே நிறுத்திவிட்டார்கள். நாளை மாலையெல்லாம் நிறுத்தி வைத்திருந்த பொருட்கள் அனைத்தும் எட்டுக்கட்ட வீதிக்கு வருகிறது என்றால் நாளை மாலைக்குள் அந்த கப்பல் இங்கு வந்து சேர்ந்துவிடும். அப்படி என்றால் பொக்கிஷ பெட்டி நாளையே வந்துவிடும். நாளை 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 எட்டுக்கட்ட வீதியின் துறைமுகத்திற்குத்தான் வருகிறது. அங்கிருந்து அங்கிருந்து எப்படி இலங்கை? ஒருவேளை இலங்கை மன்னன் இங்கு வந்து பெற்றுக்கொள்வானோ? இல்லை, இது இங்கிருந்து நேரடியாக பாண்டிய தேசம் செல்லுமோ? பாண்டிய தேசத்தின் மதுரை மாநகரில் அந்த பொக்கிஷங்களை வைத்து அதன் பின்னர் இலங்கை மன்னனை மதுரைக்கு அழைத்துக் கொண்டு வந்து அங்கு ஒப்படைப்பார்களோ? இல்லை, தீவுக்கு எட்டுக்கட்ட வீதிக்கு வந்த பிறகு இங்கிருந்து வணிகப் பொருளின் வணிகப் பொருளாக அதை ஒவ்வொன்றாக இலங்கைக்கு அனுப்புவார்களோ? ஒன்றும் ஒன்றும் புரியவில்லையே. மணிமாறா, இப்போது கூட ஒன்றும் கவலை இல்லையடா. பேசாமல் இந்த கொள்ளையை விட்டு விடுவோம். வித்தால் விட்டு விட்டால் நாம் அனைவரும் உயிர் விட வேண்டியதுதான். தெரியும் அல்லவா? ஐயோ தெரியும். இருப்பினும் பாண்டிய தேசத்தின் வீரர்களை நாம் குறைத்து மதிப்பிட்டு விட்டோம் என்று கருதுகிறேன். இப்படி ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். நாளை கப்பல் வந்து விடுமா? ஐயோ, நள்ளிரவு ஆகிவிட்டது. வானில் தோன்றும் நட்சத்திரத்தை பார், இங்கே வந்து விட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் விழுந்துவிடும். ஐயோ, அதற்குள் என்ன திட்டத்தை நம்மால் வகுக்க முடியும்? எங்கு செல்ல முடியும்? பாண்டிய தேசத்தின் வீரர்களை எப்படி எதிர்கொள்ள முடியும்? மணிமாறா, எனக்கு என்னவோ பயமாக இருக்கிறது. பயம் வேண்டாம். அந்த பாண்டிய தேசத்தின் அமைச்சன் அவ்வளவு புத்திசாலியாயின் இந்த மணிமாறன் அதை விட புத்திசாலி. காட்டுகிறேன், இந்த மணிமாறன் யார் என்று காட்டுகிறேன். எப்படியடா இன்னும் இரண்டு மூன்று நாளிகைக்குள் கதிரவன் தோன்றி விடுவான். நம்மால் ஒன்றுமே செய்ய இயலாது. நாகப்பன் கூறுவதும் சரி என்றுதான் தோன்றுகிறது மணிமாறா. மயிலே, என் மீது நம்பிக்கை இல்லையா? உன் மீது நம்பிக்கை இருக்கிறது. இருப்பினும் பாதுகாப்பு அதிகமாக இருக்கிறது அல்லவா? அதுதான். அடே மணிமாறா, வாடா, மீன் பிடிக்கச் செல்வோம். அடுத்த கணம் மணிமாறன் வெள்ளையப்பனை பார்த்துவிட்டு அனைவரும் மீன் பிடிக்கச் செல்வோம். மீன் பிடிக்கவா? இப்போது அந்த வெள்ளையப்பனுக்கு பால் சுறாதான் முக்கியமா? இல்லை, அதிகாலையில் கப்பல் எட்டிக்கட்ட வீதியின் துறைமுகத்திற்கு வந்துவிடும் மாயின் அதற்குள் அந்த கப்பலை நாம் பார்க்க வேண்டும். மணிமாறா, என்ன கூறுகிறாய்? யாரேனும் நம்மை பார்த்து நம்மை பிடித்தாலும் மீன் பிடிக்கத்தான் சென்றோம் என்று நம்மிடம் கூற சாட்சியங்களும் தடயங்களும் இருக்கிறது. இதுவரை நிலவழியில் தானே கொள்ளையடித்துக் கொண்டிருந்தோம். முதல் முறையாக கடலில் சென்று கொள்ளையடிக்கப் போகிறோம். கடல் கொள்ளையர்களாக மாறப்போகிறோம். நமது கொள்ளை கூட்டத்தை இன்னும் ஒரு படி மேலே உயர்த்தப் போகிறோம். அப்படி என்றால் படகில் மீன் பிடிப்பதாக சென்று எட்டுக்கட்ட வீதியின் துறைமுகத்தையும் கடந்து செல்வோம்.
கப்பல் வரும் திசையை நோக்கி நமது படகை செலுத்துவோம். அந்த கப்பல் மீது தாக்குதலை நடத்துவோம். அந்த கப்பலில் இருக்கும் பொக்கிஷங்களை அங்கேயே கொள்ளையடிப்போம். எனக்கு தெரிந்து சாவக தேசத்தின் கப்பலில் சாவக தேசத்தின் வீரர்கள் தான் வருவார்கள். அவர்களை எதிர்கொள்வது ஒன்றும் மிக பெரிய விடயம் கிடையாது. என்ன கூறுகிறீர்கள்? திட்டம் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் கால அவகாசம் குறைவாக இருக்கிறது. இரண்டு மூன்று படகுகளை வைத்து நம்மால் இதை செய்ய முடியும் என்று கருதுகிறாயா மணிமாறா? கண்டிப்பாக முடியும் மயிலு. ஆயுதங்கள் அனைத்தும் படகில் தான் இருக்கிறது. பிறகென்ன, இப்போது வேலையை தொடங்குங்கள், செல்லுங்கள் அனைவரும் என்று கூற அனைவரும் ஓடிப்போய் படகில் ஏறிக்கொண்டார்கள். மணிமாறனும் படகை கடலின் அலைகளுக்குள் தள்ளிவிட்டு அதன் பின்னர் படகில் ஏறி அமர்ந்த பிறகு வெள்ளையப்பன் திரும்பி, தூண்டிலெல்லாம் எடுத்து விட்டாயா? எடுத்து விட்டேன். பிறகு போனடா. இப்பகுதியில் பால் சுறா இல்லை. பிறகு இன்னும் சிறிது ஆழ்கடலுக்கு செல்வோம். அங்குதான் பால் சுறா இருக்கும். ஆ, சரி சரி, அங்கு சென்று தூண்டில் போடடா மணிமாறா. போடுகிறேன் தூண்டிலை. மீன் கண்டிப்பாக சிக்கும் எமது தூண்டிலில் என்று மணிமாறன் கூறினான். கடலில் நடக்கப் போகும் கடல் கொள்ளையை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம். நன்றி, வணக்கம்.